ஏ வந்து ஏ அடடடா.
ரெண்டு குட்டி.
ஏ அடர், குமிஞ்சடு குமிஞ்சடு, பார்க்கல குடிக்குதான்னு. எடுத்துட்டு தான் இருக்கிறேன், எடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஏ எடுத்துட்டு தான் இருக்கிறேன், எடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
எம்பட வாட்டர் can போச்சு. கழட்டி பிடிச்சி போ.
கழட்டிருச்சா? என்ற வாட்டர் can தான் போச்சு. அது உன்ற வாட்டர் கேனா?
ஒன்றரை வாட்டர் can இது.
சின்ன வாட்டர் can நம்மளுக்கு தான். அதையும் எடுத்து குடிச்சுப்புட்டு எஞ்சி பிடிச்சி.
இது கழட்டுறது எடு நல்லா பக்கமா.
ஏ ஓடி போயிரும் பக்கத்தில் போனோம்னா. பைத்தியம் பிடிச்சி உனக்கு.
அடடா, கழட்டி அதுன்னு குடிக்குது.
வாட்டர் can மூடி எப்படி கழட்டு?
மூடி எப்படி கழட்டுறது தெரியுமா?
ஜோதி, மூடி கழட்டி வை.
சிரமப்படுங்களாட்டுக்குது பாவத்தை.
அதான்.
அது எடு எடு, அது எடு, அது எடு.
அங்க பாரு. எடு எடு.
எடு எடு.
மூடி எடுத்துக்கிச்சு பாரு. ஆ, இது எடு எடு, இதெல்லாம் அமுச்சு விடல இந்துக்கு.
அப்படியே இதையும் பாருங்க. அப்படியே இதுகளையும் பாருங்க. ஆ? அப்படியே இதையும் பார்த்துட்டு அப்புறம் இந்த மூணையும் பாருங்க. எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. ஆ? எங்க நிற்கிறான்?
அங்க மங்கி பாரு, அங்கதான் எல்லோ கலர்ல.
அட அவனையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தா தெரியும் எல்லாத்துக்கும், குரங்குல இருந்து தான் மனிதன் உருவானாங்க. அந்த குரங்கோட ராவடி இந்த சேட்டை பண்ணுறாங்க பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். My life தமிழுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். குரங்கு சேட்டை பண்ணும் மண்ணு.